Hi friends, welcome to our Cine Trends 3.0. பாய்ந்து வரும் Dhanush, அடங்கிச் செல்ல நினைக்கும் Aishwarya Rajinikanth. லால் சலாம் படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளி வைக்கப்பட போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2024ஆம் ஆண்டு பொங்கல் ரேஸில் போட்டி போட பல படங்கள் தயாராக இருக்கிறது. ஸ்டார் ஹீரோக்களின் படங்களுக்கு போட்டியாக பல இளம் ஹீரோக்களும் தங்களது படத்தை களத்தில் கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். அந்த வகையில் Dhanush நடித்த captain Miller மற்றும் Aishwarya ரஜினிகாந்தின் லால் சலாம் ஆகிய படங்கள் மோத இருப்பதாக சொல்லப்படுகிறது. லால் சலாம் படத்தை ஜனவரி 12ஆம் தேதி வெளியிட தயாரிப்பாளர்கள் முடிவு செய்துள்ளனர். ஆனால் படக்குழுவினர் ரிலீஸ் குறித்த முடிவை மாற்றிக்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் லால் சலாம் படத்தின் முதல் பாடலை படக்குழு வெளியிட்டது. தேர் திருவீர் என்ற பாடலை சங்கர் மகாதேவன், AR Rahman, Deepti Suresh மற்றும் யோகி சேகர் ஆகியோருடன் இணைந்து பாடியுள்ளனர். இந்த படத்திற்கு AR Rahman இசையமைத்துள்ளார். ஆனால் பாடல் வெளியானதிலிருந்தே பார்வையாளர்கள் மத்தியில் ஒரு சந்தேகம் எழுந்தது. லால் சலாம் படம் திட்டமிட்டபடி ஜனவரி 12ஆம் தேதி வெளியாகாது என்றும் ரிலீஸ் தேதியை தள்ளி போட யோசித்து வருவதாகவும் கிசுகிசுக்கள் கிளம்பியுள்ளன. லால் சலாம் படத்தை Aishwarya Rajinikanth தயாரித்தாலும் ரஜினியின் பாத்திரம் குறுகிய காலம்தான். இப்படத்தில் விஷ்ணு விஷால், விக்ராந்த் ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடிக்கின்றனர். Aishwarya Rajinikanth இந்த படத்தின் தயாரிப்பாளர் மட்டுமல்ல, இயக்குனரும் கூட. ரஜினியின் பிறந்த நாளை முன்னிட்டு லால் சலாம் படத்தின் சிறப்பு டீசரை படக்குழு வெளியிட்டது. Rajinikanth முஸ்லிம் வேடத்தில் நடித்துள்ளார். அவர் நடிக்கும் கதாபாத்திரத்திற்கான திரை நேரம் குறைவாக இருந்தாலும் கதையில் அது மிக முக்கியமானது என்கிறார்கள் தயாரிப்பாளர்கள். முன்னாள் கிரிக்கெட் வீரர் கபில் தேவும் லால் சலாம் படத்தில் கெஸ்ட் ரோலில் நடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் தற்போது லால் சலாம் படத்தின் ரிலீஸ் தேதி குறித்து பல வதந்திகள் கேட்கின்றன. தனுஷின் captain Miller படத்திற்கு போட்டியாக நடிக்க விரும்பாத அவரது முன்னாள் மனைவி Aishwarya படத்தை தள்ளி போட தயாராகிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. எது எப்படி இருந்தாலும் இந்த பொங்கலை கலக்கப் போவது நம்மளுடைய Dhanush அவர்கள் நடித்த captain Miller படமா அல்லது Aishwarya Rajinikanth தயாரித்த லால் சலாம் படமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இந்த இரு படங்களில் எந்த படம் பொங்கல் அன்று ரிலீஸ் ஆக வேண்டும் என்பது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவுகள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். Okay friends, thank you.